வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. சார், இப்போ gst குறைச்சிருக்காங்க இல்லையா? ஒரு 10 நாள் முன்னால் GSTயை குறைச்சிருக்காங்க. 28லேருந்து 18, 5, இது ரெண்டு மட்டும் தான் இருக்குது. 28 எடுத்துட்டாங்க. ஸோ இப்படி குறைச்சதுனால மக்களுக்கு ஏதாச்சும் நன்மை உண்டா, மக்களுக்கு பயன் உண்டா அப்படின்ட்டு ஒரு நண்பர் என்கிட்ட வந்து கேட்டார். சார், இதுக்கு உண்மையிலுமே இதில் மக்களுக்கு பயன் உண்டா, இல்லை சும்மா அப்படி பிரபலப்படுத்துகிறாங்களா அப்படின்ட்டு கேட்டார். நான் சிரிச்சுக்கிட்டே, ஏன் சார் என்ன வம்புல மாட்டி விட்றீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், அதுக்காக இல்லை, ஒரு குரூப்பு வந்து இது நல்லதுன்னு சொல்லுது, இன்னொரு குரூப் வந்து இதில் என்னடா நல்லது இருக்குது, இதில் ஒன்றும் இல்லை, பயனே இல்லை அப்படின்னு சொல்லுது. அதனால தான் சரி உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்றதுக்காக வந்தேன் சார் அப்படின்னு. அதனால் என்ன மாட்டி விட்றீங்களா அப்படின்னு கேட்டேன். அதில் மாட்டுறதுக்கு என்ன சார் இருக்குது, இருக்கிறது தானே சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டார். ஓகே சார் சொல்லலாம், அதனால் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சின்ன விஷயத்த சொன்னேன். சார், ஒரு 10 நாள் முன்னால் நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, போயிட்டு ஏதோ ஒரு பொருள் வாங்குறீங்க, ஒரு 100 ரூபாய்க்கு அந்த பொருள் வாங்குறீங்க. அந்த பொருளுடைய விலை 100 ரூபாய், gst 28 ரூபாய். அப்போ மொத்தம் நீங்கள் எவ்வளோ சார் பணம் கொடுப்பீங்க அப்படின்ட்டு கேட்டேன். என்ன சார் கேள்வி, 128 ரூபா கொடுப்போம் சார் அப்படின்னு சொன்னார். சரி சார், நீங்கள் 128 ரூபா முன்ன கொடுத்துருப்பீங்க. இப்போது gst மாறிட்டு பிறகு 5% அல்லது 18% மட்டும்தான் gst. இப்போ நீங்கள் அந்த பொருளை வாங்குறீங்க, இப்போ எவ்வளோ சார் பணம் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டேன். இப்போ பணம் கொடுக்குறதா இருந்தால் அந்த 100 ரூபாயும், ஒருவேளை 5% இருந்தால் 5% 105 ரூபாய் கொடுப்பேன். ஒருவேளை 18% இருந்துச்சுன்னா 118 ரூபாய் கொடுப்பேன் சார் அப்படின்னு சொன்னார். இதில் உங்களுக்கு பணம் மிச்சமா இல்லையா சார்? ஆ, மிச்சம் தான் சார். அதுதான் சார் பயன் அப்படின்னு சொன்னேன். இந்த பணம் மிச்சமாகுது இல்லைங்களா, அதுதான் இந்த gst குறைச்சதுனால பயன் அப்படின்னு சொன்னேன். அவர் கொஞ்சம் அப்படியே யோசிச்சு, அப்போ எதுக்காக சார் வந்து ஒரு குரூப் வந்து அது திட்டுறாங்க, இதில் என்னடா யூஸ் இருக்குன்னு திட்டுறாங்க அப்படின்ட்டு கேட்டார். ஒரு குரூப் திட்டுறாங்க, ஒரு குரூப் பாராட்டுறாங்க, ஏன் சார் அது அப்படின்ட்டு கேட்டார். அதுக்கு நான் சிரிச்சுட்டே சொன்னேன், சார் நான் சொன்னது சட்டம், சட்டத்தில் என்ன நமக்கு நன்மை இருக்குது தீமை இருக்குது அப்படின்றதுக்காக நான் சொன்னது. இப்போ அந்த குரூப் பேச சொல்கிறீங்க இல்லைங்களா, அவங்க வந்து பேசுறது அரசியல், அதில் அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை தான் பேசுவாங்க. அவங்க சார்ந்த கட்சிக்கு பிடிக்கலாம், அதை வந்து அதாவது எதிர்கட்சியாக இருந்தால் அவங்க அதை எதிர்ப்பாங்க, அதை திட்டுவாங்க. ஆளுங்கட்சியாக இருந்தால் அதை புகழ்வாங்க, பாராட்டுவாங்க. இதுதான் சார் விஷயம். நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை சார். அரசியலுக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லை, சட்டத்துக்கும் நமக்கு தான் சம்மந்தம். இந்த சட்டம் இந்த டேக்ஸ் குறைச்சதுனால நமக்கு செலவு கம்மியாகும் சார், அதனால நமக்கு லாபம் தான் அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட சொன்னேன். ஸோ நிறைய பேர் இதை உருட்டிகிட்டு இருக்காங்க, நிறைய இடத்துல இது பேச்சே போயிட்டுருக்கு. ஸோ இது நாம் பணம் சம்மந்தமானதாச்சு, அதனால் இதை பற்றி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.